அலாதியான ருசியில் ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு நொறுக்கு பார்க்கலாங்களா? இதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வறுத்து தோலை நீக்கின நிலக்கடலை, இது கூட உப்பும் தேங்காய் எண்ணெயும் தேவைப்படும். சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு அதில் பொடி உப்பு சேர்த்தி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இதைய ஒரு பவுலில் சேர்த்திட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து தோலை நீக்கி ரெடியாக வச்சுருக்கிற நிலக்கடலையும் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா எதிரே பார்த்துருக்க மாட்டோம். அப்படி ஒரு ருசியில் ஒரு அருமையான நொறுக்கு தீனி ரெடிங்க. வறுத்த நிலக்கடலை ஆரோக்கியமானதுன்னெல்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் அளவோடு தான் எடுத்துக்க போகிறோம். அதுலேயும் பச்சை வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான நொறுக்கு தீனியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. Thank you.